என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இந்த சேனலில் வந்து வீடியோ வந்து அந்தளவுக்கு வந்திருக்காது. ஷார்ட்ஸ் வீடியோ வேணால் போட்டிருப்பானா. ஆனால் வந்து இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் சப்ஸ்கிரைப் வந்து இருக்கிறீங்க, ஆனால் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. சப்போர்ட் பண்ணால் தான் வந்து எல்லாமே நடக்கும். வீடியோ வந்து எனக்குமே போடுறதுக்கு வந்து ரொம்பவுமே தோணுது. அதனால தான் அவங்க சொல்லி உங்களுக்கு கேட்டுக்கிறேன். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நைட் செஞ்சதே இருக்குதுங்க. தயிர் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இனிமேல் தான் வந்து வேலைக்கு கிளம்பணும். இப்போ தான் வந்து எந்திரிச்சேன். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, நல்லா நல்லா இந்த காற்று வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கிறங்காட்டி ரொம்ப இதாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. குப்பை ஃபுல்லாக குப்பை ஏறிக்குது வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு.